ஜின்கள் அஞ்சு வகை. எத்தனை வகை? அஞ்சு வகை. ஏனென்றா ஜின்னை பத்தி இது போற தேடப்படாது எங்கேயும் போய். jinn அஞ்சு வகை. முதலாவது jinn. jinn என்ற ஒரு தனி படைப்பு இருக்குது. அது கண்ணுக்கு விளங்காது. கண்ணுக்கு என்ன செய்யாது? விளங்காது. ரெண்டாவது வகை ஜின்னுடைய ஆமிர் அல்லது உம்மார். ஜின்னுடைய ரெண்டாவது வகை. அப்படின்னா இந்த ஜின்கள் தான் பாலடைந்த வீடுகள்ல தங்கி இருக்கு. பாலடைந்த வீடுகள், மலையடிவாரங்கள் சொல்லுவாங்க, இந்த பள்ளியில jinn இருக்குது, அந்த மதரசால jinn இருக்குது என்றா அந்த ஜின்னுடைய பேர் என்ன? ஆமிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல மதீனா முனவ்வராவிலிருந்து ஒரு சஹாபி ஹந்தக் யுத்தத்துக்காக போறார். புதுசா கல்யாணம் முடிச்ச சஹாபி ஹந்தக் யுத்தத்துல இருந்த பொழுது மனைவியுடைய ஞாபகம் வந்துட்டு நபீடத்துல அனுமதி கேட்டு வீட்டுக்கு வாரார். வீட்டை வந்தா புது பொன் வீட்டுக்கு வெளியே நிற்கிறாள். இவருக்கு வந்த ஆத்திரத்துல எடுத்தாரு அம்ப அவளை குத்துறதுக்கு. உடனே அவள் சொன்னால், வீட்டுள்ளுக்கு போய் பாருங்க. வீட்டுல போனா அவர பெட்ல பெரிய ஒரு பாம்பு சுத்தி நிக்கு. என்ன செஞ்சாரு? வந்த ஆத்திரத்துல அந்த ஈட்டியால பாம்பை குத்தினார். அந்த பாம்பும் பாஞ்சி இவரை கடிச்சு பாம்பும் மரணிச்சிட்டு இவரும் மௌத்தாயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இமாம் மாலிக் முஅத்தா மாலிக்ல இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. நபி அவங்க சொன்னாங்க, இது ஒரு jinn, இது இது ஒரு ஆமிர். ஒரு மூணு தடவை அவகாசம் கொடுத்திருந்தா அது போயிரு. அதுக்கு பிறகுதான் நபி அவங்க சொன்னாங்க, பாம்புகளை கண்டா அது ஆமிர் ஜின்களுடைய வடிவத்துல வரும் பாம்புகள், நட்டுவக்காளி, இவைகளை போன்னு சொல்லுங்க, அது போனா விடுங்க, இல்லாட்டி அடி. இது ஆமிர். மூன்றாவது வகையான jinn தான் அர்வாஹ். என்ன jinn? சின்ன பிள்ளைகளை பிடிக்கிற jinn. அதைத்தான் நாங்க சூரத்துல் ஃபலக்ல படிச்சோம். ஒமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில். இப்ப பழைய கிழவிமார், நம்மட கிழவமார் ராவையில பச்சி பறக்கும் பொழுது போப்படாதுன்னு ஒரு தமிழ்ல சொல்லுவாங்க. அப்படித்தானே? என்ன சொல்லுவாங்க? பச்சி பறக்கும் பொழுது வெளியே போகாதீங்க. என்ன பச்சி என்றா அந்த அர்வாஹ் என்ற ஜின்கள் தான்.
பிள்ளைகளை மக்ரிபுடைய நேரம் வெளியே அனுப்பக்கூடாது, வீட்டுக்குள்ள வச்சு கொள்ளணும். மக்ரிப் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் சூரியன் மறைந்ததற்கு பிறகு வெளியே விடலாம். இதுல ஆக முக்கியம் குமரான பிள்ளைகள். கிட்ட குமராகிறாங்களே, குமராயிட்டு குமராகி இப்பதான் ரெண்டு கிழமை மூணு கிழமை, இந்த பிள்ளைகளைத்தான் வேகமாக பிடிக்கும். பிடிச்ச என்ன அடையாளம்? அந்த பொம்பளை பிள்ளைகள் டாய்லெட்ல கூடுதலான நேரம் இருக்கு. கூடுதலான நேரம் டாய்லெட்டுக்கு பொம்பளை பிள்ளை இருக்குதுண்டா அந்த பொம்பளை பிள்ளைய இந்த அர்வாஹ் என்ற ஷைத்தான் jinn பிடித்திருக்குதுன்னு. குமரு நேரம் ஏனண்டா பெண்களுடைய அந்த குமரு சுத்தமாகுவது அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு நாள் எடுக்கும், நாள் எடுக்கும் பிள்ளை அதை படிச்செடுக்க. அசுத்தமான நேரத்துல வெளியே வரும் பொழுது அந்த ஷைத்தான்கள் பிள்ளைகள் என்ன செஞ்சிடும், தாவிடும், பிடிச்சிடும், அவ்வளவு. பிள்ளோட மைண்ட் அப்படியே மாறும். இது எத்தனாவது வகையான jinn? மூணாவது வகையான jinn. நாலாவது வகையான jinn தான் ஷைத்தான். ஷைத்தான் அவனுடைய அநியாயம் அட்டூழியம் கூடும் பொழுது ஷைத்தானாக மாறுவான். ஐந்தாவது வகையானதுதான் இஃப்ரீத். இஃப்ரீத் இது ஜின்னுடைய பெயர், அல்லது மாரித். இந்த இஃப்ரீத் என்ற ஜின்களை தான் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மஜ்லிஸ்ல வைத்திருந்தாங்க. எங்க வச்சிருந்தாங்க? அல்லாஹ் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டாங்க, ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், எனக்கு ஒரு ஆட்சியத்தா, இதற்கு பிறகு யாருக்கும் கொடுக்காத ஆட்சி எனக்கு தா. அல்லாஹ் ஜின்களுடைய ஆட்சியை கொடுத்தான். وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சுத்தி மனித படை, ஜின்களின் படை, பறவையின் படை எல்லாமே இருக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தோடு. இந்த ஜின்களுடைய படையை வைத்துதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாங்க, கடல்ல அனுப்பி கடல்ல இருந்த முத்துக்களை எல்லாம் எடுத்தார். இந்த ஜின்களுடைய படையை வைத்துதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டினாங்க. எதை கட்டினாங்க? நீ மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வெளி தோற்றத்தை பார்த்துட்டு அதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸான்னு முடிவெடுக்கப்படாது. அந்த நீல கலர் டோம், அந்த தங்க கலர், அது வலீத் கட்டியது.
மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிவாசல் இருக்குது தனி குகைக்குள்ள. கீழே இறங்க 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 மனிதனால கட்டேல அப்படி கல்லுகள். ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அப்படியே அசால சாய்ந்து பார்த்துட்டே இருக்கிறார். ஜின்கள் கட்டு, அக்ஸாவை கட்டு. அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயிர் எடுத்துட்டார். ஆனா அப்படியே பார்த்துட்டு இருந்தார். அந்த அசா இருக்குதே கம்பு, இத கரையான் அரிக்குது. கரையான் செய்து அரிச்சு அரிச்சு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே கீழே சாயும் பொழுதுதான் ஜின்கள் சொன்னதாம், பலம்மா ஹர்ர தபையனத்தில் ஜின்னு அல்லவ் கானூ யஅலமூனல் கைப். மறைவான அறிவு மட்டும் இருந்திருந்தா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை. ஏன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானது ஜின்களுக்கு தெரியாது. ஜின்களுக்கு என்ன தெரியாது. ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சபையில பல அறிஞர்களை வச்சிருந்தாங்க. இஃப்ரீத் என்ற ஜின்னையும் வச்சிருந்தாங்க. சபை நாட்டு அரசி வார செய்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து கேள்விப்படுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஐயுக்கும் யதீனி, யாரு பல்கீசுடைய சிம்மாசனத்தை கொண்டு வார். அந்த சபையில இஃப்ரீத் என்ற jinn ஒன்று இருந்துச்சு. இஃப்ரீத் என்ற jinn ஒன்று இருந்துச்சு. அந்த jinn சொன்னதாம், قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك. சுலைமான், இந்த இடத்திலிருந்து எழும்புறதுக்கு முன்னால நான் அதை வச்சிருவேன். இந்த இடத்துல எப்படி சக்தி, எவ்வளவு பலம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அதை விட வேகமாக எனக்கு தேவை. அப்பதான் قال الذي عنده علم من الكتاب. ஒரு மனிதன் இருந்தாராம், அவர் ஒரு ஆலிம். யார் இருந்தாரு? ஆலிம். ஜின்களை விட பலமானவர்கள் தான் ஊர்ல உலமாக்க. ஜின்களை விட, இஃப்ரீத் என்ற ஜின்களை விட பலமானவர்கள் தான் யார்? உலமாக்க. அந்த ஆலிம் சொன்னாராம், அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக். சுலைமான், கண்ணை மூடி திறப்பதற்கிடையில் முன்னால வைப்பேன். jinn சொல்லி என்ன, நீங்க இந்த இடத்துல இருந்து எழும்புறதுக்கு இடையில கொண்டு வந்து வைப்பேன். இஃப்ரீத் சொன்னது. ஆலிம் சொன்னாராம், கண்ணை மூடி துறங்க சுலைமான், இந்த இடத்துல நான் வைப்பேன்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வைங்க பாப்போம். கண்ணை மூடி திறந்தார், சிம்மாசனம் முன்னால் அந்த ஆலிம் கொண்டு வந்து வச்சுட்டார். சரி, அது வேற விடயம். ஜின்கள் இருந்தது, இஃப்ரீத் என்ற ஜின்கள்.